ஒரு சிறு கம்பெனிக்கு முதலாளியான ராமசாமி தன் எதிரில் நின்று கொண்டிருக்கும் பாஸ்கரிடம், தம்பி, உனக்கு என் பொண்ணு கமலாவை கட்டிக்க விருப்பமா? நான் உன் விருப்பத்தை கேட்ட பின்னாடி தான் உங்க அப்பா அம்மாவை போய் கேட்கணும்னு நினைக்கிறேன் என்றவரை சங்கடத்துடன் பார்த்தான் பாஸ்கர். சார், உங்க பெண்ணை எனக்கு கட்டி தரணும்னு நினைச்சிங்களே, அதுக்கே நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ஆனா இப்ப நம்ம கம்பெனியை இன்னும் முன்னுக்கு கொண்டு வர்றது தான் எனக்கு முக்கியமான வேலை. அதனால இப்ப அதை பத்தி பேச வேண்டாமே. பதில் சொன்னவனிடம் ஏதோ பேசுவதற்கு வாயை திறக்கப் போகும்போது ஐயா என்ற குரல் அவர்கள் கவனத்தை கவர மேற்கொண்டு வந்திருந்தவருக்கு பதில் சொல்ல இந்த பேச்சு இத்தோடு நின்று போயிற்று என்று தான் சொல்ல வேண்டும். பாஸ்கர் மதுரையில் டிப்ளமோ படித்து கோயமுத்தூர் புளியங்குளத்தில் உள்ள இந்த கம்பெனியில் சேர்ந்தபோது ராமசாமி இரண்டு லேத்து இயந்திரங்களையும் ஒரு ட்ரில்லிங் இயந்திரத்தையும் வைத்து ஆர்டர் எடுத்து செய்து கொண்டிருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அப்பொழுது அவருக்கு தெரிந்தவர் பாஸ்கரை இவரிடம் கொண்டு வந்து வேலைக்கு வைத்துக்கொள், பையன் சூட்டிப்பானவன் என்று சொல்லி ஒப்படைத்தார். அதன் பின்பு பாஸ்கரன் சுறுசுறுப்பும் பணிவும் அவரை மட்டுமல்ல அந்த கம்பெனியையும் நல்ல நிலைக்கு கொண்டு வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்கள் ஆர்டர் எடுத்து செய்தது போக அங்கு உள்ள மில்களுக்கு சின்ன சின்ன ஸ்பேர் பார்ட்ஸ்களை சொந்தமாக செய்து கொடுக்கும் அளவுக்கு கம்பெனியை உயர்த்தினான். அவனுடைய சுபாவம் அவருக்கு பிடித்த போக தாயில்லாமல் வளர்ந்த தன் ஒரே பெண்ணை அவனுக்கே கட்டி கொடுத்து தன்னுடனேயே வைத்துக் கொள்ளலாம் என்று முடிவு செய்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அதை பற்றி அவனுடன் பேசினாலும் அவன் ஏதோ சாக்கு போக்கு சொல்லி தப்பித்துக் கொள்வதை பார்த்த அவர் மனம் சஞ்சலமானது. ஒருவேளை இவனுக்கு வேறு ஏதேனும் பிரச்சனை இருக்குமோ, மூன்று மாதம் விட்டு பிடிப்போம் என்று முடிவு செய்தார் என்று தான் சொல்ல வேண்டும். மூன்று மாதங்கள் கழிந்து ஒரு நாள் அவன் தனிமையில் கிடைத்த போது, தம்பி, நான் சொன்ன ஏற்பாட்டை பத்தி யோசிச்சியா? முடியாதுன்னு சொன்னா கூட ஒன்னும் வருத்தப்பட மாட்டேன், தைரியமா சொல்லு என்று கேட்டார். பாஸ்கர், நீங்க இவ்வளவு தூரம் கேட்கறதுனால நான் சொல்றேன் சார், எனக்கு அப்பா அம்மா கிடையாது. என்னோட சின்ன வயசுலேயே அவங்க இறந்துட்டாங்க. சொந்தக்காரங்க என்னை ஒரு அனாதை ஆசிரமத்துல கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அங்கிருந்து தான் நான் டிப்ளமோ வரைக்கும் படித்தேன். அப்புறம் தெரிஞ்சவங்க மூலமா உங்ககிட்ட வந்து சேர்ந்தேன். இந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கிறேன்னா எப்படி உங்க பெண்ணை கட்டிக்க முடியும்? உங்க பொண்ணுக்கு அம்மா இல்லையே தவிர உங்களை சுத்தி அத்தை மாமான்னு நிறைய பேர் இருக்காங்க. நான் தனியாளா இருக்கிறது எனக்கு எப்படியோ இருக்கு சார். இவ்வளவு தானா? நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். தம்பி, உங்க அப்பா அம்மா ஸ்தானத்துல இருந்து நான் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன் என்றவர் கல்யாண வேலைகளுக்கான காரியங்களில் ஈடுபட ஆரம்பித்து விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். கல்யாணம் முடிந்து அவர்களுக்கு மலர்விழி என்ற பெண் குழந்தை பிறந்து மூன்று வருடங்களுக்குள் ராமசாமி ஒரு விபத்தில் காலமாகிவிட்டார்.
ஏற்கனவே தாய் இல்லாமல் தவித்த கமலா தந்தையையும் இறந்ததால் மிகுந்த வேதனைப்பட்டாள். பாஸ்கர், நானும் மலரும் உனக்கு இருக்கிறோம் என்று கூறி அவள் மனதை தேற்றினான். மலர் இப்பொழுது மூன்றாவது வகுப்பு வந்துவிட்டாள். இவர்களுக்கு திருமணமாகி விளையாட்டு போல ஒன்பது வருடங்கள் ஓடிவிட்டன. பாஸ்கரன் வியாபார சம்பந்தமாக அடிக்கடி வெளியூர் செல்வான். அப்படி போகும்போது அருகில் குடியிருக்கும் கமலாவின் அத்தை இவர்கள் வீட்டில் வந்து தங்கிக் கொள்வாள் என்று தான் சொல்ல வேண்டும். இதனால் பாஸ்கர் நிம்மதியாக வெளியூர் சென்று வியாபார விஷயங்களை பார்த்து கொள்ள முடிகிறது. ஒரு முறை வியாபார விஷயமாக பாஸ்கர் கிளம்பி சென்றவன் அங்கிருந்து வீட்டுக்கு வர இரண்டு நாட்கள் ஆகும் என போன் செய்தான் என்று தான் சொல்ல வேண்டும். இவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் அவன் இல்லாமல் கஷ்டமாக இருந்தது. அப்பொழுது அவள் அத்தை, நம்ம சொந்தக்காரங்க எல்லோரும் மதுரை, திருச்சி கோவிலுக்கு கிளம்பி போறாங்க, நான் போலான்னு இருக்கேன், நீயும் வரியா என்று கேட்டாள். அவரு வெளியூருக்கு போயிருக்கிறாரே என்று இழுக்க, அட போன்ல தான் உங்க வீட்டுக்காரர்கிட்ட கேள என்று அத்தை சொல்ல இவளும் பாஸ்கருக்கு போன் செய்து விவரங்களை தெரிவித்தாள். அவனும் தாராளமாக போய் வா, நானும் வர இரண்டு நாளாகும், அது வரைக்கும் நீ அங்க என்ன பண்ணுவ, போயிட்டு வா என்று சொன்னான். மதுரை கோவில் தரிசனம் முடித்துவிட்டு கோயில் வீதியில் வண்டி திரும்பும் பொழுது உள்ளிருந்த கமலாவின் கண்களுக்கு பாதையில் நின்று கொண்டிருப்பவன் தன் கணவன் போல தோற்றமளிப்பதாக தோன்ற நன்கு உற்று கவனித்தான். ஆம், தன் கணவன் பாஸ்கரேதான். இவள் ஜன்னல் வழியாக அவனை கூப்பிட எத்தனித்தவள் அவன் அருகே ஒரு பதினைந்து மதிக்கத்தக்க பெண் ஒன்று அவனை ஒட்டி உரசி பேசி கொண்டிருக்க, அந்த பெண் அருகில் அவள் அம்மாவாக இருக்க வேண்டும். உடன் ஒரு அறுபது வயது மதிக்கத்தக்க பெண்ணும் காணப்பட்டாள். யார் இவர்கள்? மனதில் கேள்வி தொக்கி நிற்க அதன் பின்பு சென்ற இடமெல்லாம் இதை பற்றியே சிந்தனையில் இருந்தது. நல்ல வேளை அவர்களை தவிர வேறு யாரும் பாஸ்கரை பார்க்கவே இல்லை. அந்த பெண் தன் கணவன் அருகில் வெகு உரிமையுடன் நிற்கிறாள் என்றால் கண்டிப்பாக அவனுக்கு நெருக்கமானவர்களாக தான் இருக்க வேண்டும். அந்த ஒன்பது வருட குடும்ப வாழ்க்கையில் இப்படி மதுரையில் தெரிந்தவர் குடும்பம் இருப்பதாக இதுவரை தன்னிடம் சொல்ல சொன்னதே இல்லை. யோசிக்க யோசிக்க அவளுக்கு மண்டையை வெடித்துவிடும் போல இருந்தது. வீடு வந்து சேர்ந்த பொழுது பாஸ்கர் வீட்டில் இருந்தான். அவர்களை நன்கு வரவேற்றான். அவனை பார்த்தவுடன் முதலில் அவளுக்கு கோபம் வர பின்பு யோசித்தவள், இத்தனை வருட வாழ்க்கையில் அவன் தப்பானவன் என்று ஒரு முறை கூட சொல்லும்படி அவன் செய்கைகள் இருந்ததில்லை. இப்படி இருக்க யாரோ ஒருத்தியுடன் இருந்தான் என்று அவனிடம் சண்டைக்கு போவது அனாவசியம் என்று அவள் அறிவுக்குப்பட்டது. ஆகவே நேரம் வரும்போது கேட்போம் என முடிவு செய்தாள். குழந்தை தூங்கிவிட்டாள். பாஸ்கர் கம்பெனிக்கு கணக்கு பதிவேட்டை பார்த்து கொண்டிருந்தான். இவள் மெல்ல அவன் அருகில் சென்று, ஆமா, இந்த முறை எந்தெந்த ஊருக்கு போயிருந்தீங்க என்று கேட்டாள்.
இவன் ஆச்சரியத்துடன் தன்னுடைய கண்களிலிருந்து பதிவேட்டை நகர்த்தி, அதிசயமாயிருக்கு நீ இப்படி கேட்கறது என்றவன், திருச்சி அப்புறம் மதுரை தூத்துக்குடி போயிட்டு அப்படியே இங்க வந்துட்டேன். ஆமா, ஏன் கேட்கிற? இவள் உங்களை மதுரையை பார்த்தேன் என்று இழுத்து அவன் கண்களை பார்க்க அவன் கண்களில் எந்த சலனம் இல்லாமல் கூப்பிட்டிருக்கலாம்ல என்றான். இல்லை, உங்களோட ஒரு சின்ன பொண்ணும் அப்புறம் கொஞ்சம் வயசானவங்க இரண்டு பேரும் இருந்தாங்க என்று இழுத்து அவனை கவனித்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். அவன் கண்களில் மெல்லிய சலனம் காட்டினான். இருந்தாலும் அதே வார்த்தையை திரும்ப சொன்னான். அவங்க இருந்தா என்ன, என்னை கூப்பிட்டிருக்கலாம்ல என்று பதில் சொல்லவும் கமலாவுக்கு மனசு திருப்தி ஆயிற்று. அவர்கள் தப்பானவர்கள் இல்லை, இவனும் தப்பானவனும் இல்லை. இல்லை, நீங்க அவங்களோட ரொம்ப அந்யோன்யமா இருந்தீங்களா, உங்களை ஏன் தொந்தரவு பண்ணணும்னு கூப்பிடாம விட்டுட்டேன். இப்ப புரியுது, இவன் அனாதைன்னு சொன்னானே, அப்புறம் எப்படி இவங்களோட இருக்கான்னு தானே உனக்கு சந்தேகம். இல்லை, அவங்க யாருன்னு நானும் தெரிஞ்சுக்கலாம்ல என்று சொன்னார் பாஸ்கர் பெருமூச்சுடன். அவங்க பேர் ராணி. அவங்களும் என்ன மாதிரி நான் வளர்ந்த அனாதை ஆசிரமத்துல வளர்ந்தவங்க தான். நான் சின்ன வயசுல எனக்குன்னு யாரும் இல்லையே அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கும்போது அவங்க தான் எனக்கு ஆறுதலாக இருப்பாங்க. நான் சின்ன பையங்கிறதால என்னை என் தம்பி என் தம்பி அப்படின்னு எல்லார்கிட்டையும் சொல்லுவாங்க. நான் மனசளவில் அனாதை இல்லை, எனக்கு ஒரு அக்கா இருக்கா அப்படின்னு மனசை தேத்திக்குவேன். அதே மாதிரி அவங்க எனக்கு ஒரு தம்பி இருக்கான் அப்படின்னு மனசை தேத்திக்குவாங்க. அந்த அக்கா நல்லா படிப்பாங்க. அங்கேயே எம்ஃபில் வரைக்கும் படித்து ஒரு காலேஜில் வேலைக்கும் சேர்ந்துட்டாங்க. அப்புறம் எங்கள் ஆசிரமத்திலேயே இருக்கிற ஒருத்தரை கல்யாணம் பண்ணி வச்சு அவங்கள வெளி உலகத்தில் தனி குடித்தனமாக வாழ வச்சோம். ஆனால் எங்கள் தளபதி ராணி அக்காவோட வீட்டுக்காரர் சுபா பிறந்து நாலு வருஷத்திலேயே இறந்துட்டார். அக்கா மறுபடி தனியாளாக ஆயிட்டாங்க. என்ன இப்போ அவங்க பொண்ணு அனாதை இல்லை, ஏன்னா அந்த குழந்தைக்கு தான் அம்மா ராணி அக்கா இருக்காங்களே. அவங்க மறுபடி ஆசிரமம் வரல, அதுக்கு பதிலாக என்னை கூப்பிட்டு துணைக்கு வச்சுட்டாங்க. அங்கே அந்த குழந்தைக்கு நான் தாய் மாமனாக இருந்தேன். அவங்க தான் என்னை டிப்ளமோ முடிக்க வச்சு தெரிஞ்சவங்க மூலமாக கோயம்புத்தூரில் உங்கள் அப்பா கிட்ட என்னை சேர்த்து விட்டாங்க. நான் கோயம்புத்தூர் வந்ததுனா வந்து வந்துட்டதுனால அக்காவுக்கு துணையாக எங்களை மாதிரியே ஆசிரமத்தில் இருந்த ஒரு ஆத்தாவை அக்காவுக்கு துணையாக வரவழைச்சிட்டோம். அவங்களுக்கும் எங்கள் இரண்டு பேரையும் சின்ன வயசுல இருந்தே தெரியுங்கிறதால அவங்க அக்கா கூடவே வந்து இருந்துட்டாங்க. இப்போ சுபாவுக்கு பாட்டியும் கிடைச்சிட்டாங்க. நான் மட்டும் அப்பப்போ போய் பார்த்துட்டு வருவேன்.
இவங்களை ஏன் கல்யாணத்துல கூட்டிக்கிட்டு வரலன்னு சொன்னாக்க எங்க குடும்பம்னு இவங்களை காண்பிச்சா மற்றவங்க எல்லோரும் கிண்டல் பண்ணுவாங்கன்னு நினைச்சோம். அது மட்டும் இல்லாம அக்கா நான் கல்யாணத்துக்கு வந்தா என்ன மாதிரி உனக்கும் ஆயிடும்னு வரமாட்டேன்னுட்டாங்க. நீங்க எல்லாம் உங்க சொந்தம் அப்படின்னு சந்தோஷமா இருக்கும்போது நான் மனசுக்குள்ள என்னுடைய அக்கா சுபா அப்புறம் அந்த ஆத்தா அவங்கள நினைச்சு சந்தோஷப்பட்டுக்குவேன் என்று தான் சொல்ல வேண்டும். மறுநாள் பொழுது விடிந்தது. கண் விழித்த பாஸ்கரன் எதிரில் எங்கேயோ கிளம்பி கிளம்புகிற மாதிரி அலங்காரத்துடன் கமலாவும் குழந்தை மலரும் நின்றிருந்தார்கள். இவன் இவர்களை வியப்புடன் பார்க்க மலர், அப்பா சீக்கிரம் கிளம்பு, நாம எல்லோரும் மதுரை போகணும். அங்கே எனக்கு அத்தை பாட்டி அக்கா எல்லோரும் இருக்காங்க, அவங்கள பார்க்க போகணும், சீக்கிரம் சீக்கிரம் என்றாள் என்றான்.